முடிஞ்ச அளவுக்கு வந்து தமிழில் வந்து கமெண்ட் பண்ணுங்க நண்பர்களே. அப்போ தான் வந்து உங்களுடைய கமெண்ட்டுக்கு வந்து நான் பதில் சொல்கிறதுக்கு வசதியாக இருக்கும். ஆங்கிலத்தில் கமெண்ட் செய்வதை தவிர்க்கவும். உங்களுடைய ஆங்கில தேதி, மாதம், வருடம், பிறந்த நேரம் இரவா பகலா, நீங்கள் எந்த மாவட்டத்தில் பிறந்தீங்க, அதாவது பிறந்த ஊர் போடலைன்னா கூட பிறந்த மாவட்டம் போட்டால் போதுங்க. உங்களுடைய பிறந்த மாவட்டம் போடணும், உங்களுடைய பேர் போடணும், உங்களுடைய கேள்வி என்ன அப்படிங்கிற தெளிவாக விரிவாக வந்து நீங்கள் கமெண்டில் வந்து பதிவிடுங்கள். உங்களுடைய ஜாதகப்படி உள்ள கேள்விக்கு வந்து இந்த live நிகழ்ச்சியில் வந்து பதில் கிடைக்கும். அதே போல் இந்த சூப்பர் சேட் மற்றும் சூப்பர் தேங்க்ஸில் வந்து பணம் போட்டு கேள்வி கேட்டீங்க அப்படின்னா வந்து உங்களுக்கு உடனடியாக வந்து பதில் கிடச்சிரும். நீங்கள் நீண்ட நேரம் வந்து லைவில் காத்திருக்க வேண்டியிருக்காது. அந்த சேட் மற்றும் சூப்பர் தேங்க்ஸில் வந்து எப்படி பணம் போகிறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, என்னோடய வீடியோக்கு கீழே கமெண்ட் பாக்ஸ் இருக்குல்ல, கமெண்ட் பாக்ஸ் பக்கத்தில் சைடில் சின்னதாக எஸ்ன்னு டாலர் சிம்பிள் இருக்கும். அந்த டாலர் சிம்பிளை வந்து நீங்கள் கிளிக் பண்ணிங்கன்னா சூப்பர் சேட் மற்றும் சூப்பர் ஸ்டிக்கர் அப்படின்னு ஒரு ஆப்ஷன் வரும். இந்த சூப்பர் சேட் மற்றும் சூப்பர் தேங்க்ஸில் வந்து நீங்கள் பணம் போட்டு கூட கேள்வி கேட்கலாம். இந்த சூப்பர் சேட் மற்றும் சூப்பர் தேங்க்ஸில் வந்து நீங்கள் பணம் போட்டுட்டு கேள்வி கேட்டீங்க அப்படின்னா வந்து உங்களுக்கு உடனடியாக வந்து இந்த பதில் கிடச்சிரும். நீங்கள் நேரம் வந்து லைவில் காத்திருக்க வேண்டியிருக்காது. சூப்பர் சேட்டில் வந்து நீங்கள் நூறுரூவா பணம் போட்டீங்க அப்படின்னா இந்த live நிகழ்ச்சியில் உங்களுக்கு மூணு கேள்விக்கு பதில் கிடைக்கும். பரிகாரத்துடன் பலன் சொல்லப்படும். அதே போல் இரநூறுவா சூப்பர் சேட்டில் பணம் போட்டீங்க அப்படின்னா நாலு கேள்விக்கு பதில் கிடைக்குங்க. இரண்டு ஜாதகத்துக்கு கேள்வி கேள்வி கேட்கலாம். ஆனால் இரண்டு ஜாதகத்துக்கு சேர்த்தே வந்து நாலு கேள்விக்கு தான் நீங்கள் பதில் தெரிஞ்சுக்க முடியும். இரநூறுவாய்க்கு பணம் போட்டிங்கன்னா அதுக்கு பரிகாரம் உண்டு. அதே போல் மினிமம் ஒரு ஐம்பது ரூபா நீங்கள் சூப்பர் சேட்டில் வந்து பணம் போகிறீங்க அப்படின்னா அந்த live நிகழ்ச்சியில் இரண்டு கேள்விக்கு மட்டும் பதில் கிடைக்கும்.
இந்த நூறுரூவா இரநூறுவா வந்து சூப்பர் சேட்டில் வந்து பணம் போடுறீங்க சொல்லப்படும். இந்த ஐம்பது ரூபா பணம் உங்களுக்கு ரெண்டு கேள்விக்கு மட்டும் பதில் சொல்லப்படும், பரிகாரம் இல்லைங்க. விருப்பமுள்ள இந்த சூப்பர் சேட்டில் வந்து பணம் போட்டு கேள்வி கேட்கலாம். அதே போல் இந்த லைவ் வந்து நீங்கள் சூப்பர் சேட்டில் வந்து பணம் போட முடியல அப்படின்னா என்னுடைய ஜிபே நம்பர் வந்து என்னுடைய கமெண்ட் பாக்ஸில் வந்து நான் பின் பண்ணியிருக்கேன். அந்த நம்பர் நண்பர்களே இப்போ வந்து லைவ் வரும்னு நினைக்கிறேன். நண்பர்களே இப்போ லைவ் வரும்னு நினைக்கிறேன். இந்த லைவ் நிகழ்ச்சியில் வந்து உங்களுடைய பிறந்த தேதி, நேரம், மாவட்டம் அதெல்லாம் வந்து கமெண்டில் பதிவிடுங்கள். உங்களுடைய ஜாதகப்படி உள்ள கேள்விக்கு இந்த லைவ் நிகழ்ச்சியில் வந்து பதில் தரப்படும். உங்களுக்கு வாழ்க்கைக்கு தேவையான மிக அவசியமான கேள்விகளுக்கு நீங்கள் சூப்பர் சேட்டை மற்றும் சூப்பர் தேங்க்ஸில் வந்து பணம் போட்டு கூட கேள்வி கேட்கலாம். மினிமம் ஒரு நூறுரூவா உங்களுக்கு மூணு பதில் கிடைக்கும் இந்த லைவ் நிகழ்ச்சியில். அதே போல் இரநூறுவா நீங்கள் சூப்பர் சேட்டில் வந்து பணம் போட்டீங்கன்னா நாலு கேள்விக்கு பதில் கிடைக்கும். இரண்டு ஜாதகம் போட்டுக்கலாம். இரண்டு ஜாதகம் சேர்த்து மொத்தம் நாலு கேள்விக்கு பதில் கிடைக்கும். இந்த சூப்பர் சேட்டில் வந்து பணம் போடுறவங்களுக்கு இந்த லைவ் நிகழ்ச்சியில் வந்து உடனடியாக வந்து பதில் தரப்படும். நீங்கள் நீண்ட நேரம் வந்து லைவில் காத்திருக்க வேண்டியிருக்காது. அதே போல் இந்த சூப்பர் சேட்டில் வந்து பணம் போட முடியல அப்படின்னு சொல்கிறவங்க என்னுடைய ஜிபே நம்பர் வந்து என்னுடைய பாக்ஸில் பின் பண்ணியிருக்கேன். சூப்பர் சேட்டில் வந்து நீங்கள் நூறுரூவா பணம் போட்டிங்கன்னா மூணு கேள்விக்கு பதில் கிடைக்கும். ஜிபேல நூறுரூவாயில் நூறுரூவா வந்து நீங்கள் போட்டீங்க அப்படின்னா இரண்டு கேள்விக்கு பதில் கிடைக்கும். இந்த நூறுரூவா இரநூறுவா போடுறவங்களுக்கு பரிகாரத்துடன் துல்லியமாக, தெளிவாக, விளக்கமாக.